அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். இன்றைய பொழுது இந்துக்களுடைய ஒரு சிறப்பான நாள். அந்த சிறப்பான நாளிலே ஒரு சிறப்பான நிகழ்வும் இந்த பாரதி சனசமூக நிலையத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நூல்களுடைய அன்பளிப்புக்கு முதல் நூல்களுடைய பயன் நாம் வாசிப்பதினூடாக எவ்வகையான பயன்களை அடைகின்றோம் என்ற தலைப்பின் கீழ் நீங்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் சார்ந்த விடயங்களையும் சில தகவல்களை உங்களோடு பரிமாறிக்கொள்கின்றேன். வாசிக்கின்ற மனிதன் பூரணமடைகின்றான், வாசிக்காத மனிதன் பூஞ்சனம் அடைகின்றான் என்பது பழமொழி. இன்றைய உலகத்திலே போதைப் பொருளுடைய பாவனை, பெண்களுக்கு எதிரான வன்முறை, சிறுவர்களுக்கு எதிரான துஷ்பிரயோகம் என்று பல்வேறுபட்ட சமூக முரண்பாட்டு பிறழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்குரிய காரணம் என்ன? இந்த இடத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். 100க்கு 95 வீதமானவர்கள் பெண்கள் தான் இருக்கின்றனர். இலங்கையிலே அண்மையிலே ஒரு பல்கலைக்கழக ஆய்வு சொல்லுகின்றது, 1.2 மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள் பெண்களை தலைமைத்துவமாக கொண்ட குடும்பங்கள். இதற்குரிய காரணம் என்ன? நாம் சற்று நிதானமாக அவதானமாக சிந்திக்க வேண்டும். 1.2 மில்லியன் பெண்களை தலைமைத்துவமாக கொண்ட குடும்பங்கள் இருக்கிறது என்றால் இன்னும் ஒரு 50 வருடங்களுக்கு பின்னர் அது எவ்வளவு அதிகரிக்கும் என்பதை நீங்கள் பாருங்கள். இதற்குரிய காரணம் காலகாலமாக எங்கள் மீது ஆட்சி செலுத்தி வருகின்ற ஆட்சியாளர்கள். ஏனென்றால் இந்த 1.2 மில்லியன் ரீதியான பெண்களை தலைமைத்துவமாக கொண்ட குடும்பங்கள் இருப்பதற்கும் அவர்கள் உருவாகுவதற்கும் காரணம் அரசாங்கம் கொடுக்கின்ற உரிமம் என்ற அந்த பத்திரமே. ஏனென்று சொன்னால் போதைப் பொருளை ஒழிக்கின்றோம், போதைப் பொருளுக்கான தடை விதிக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு அந்த போதைப் பொருளை வியாபாரம் செய்வதே அரசாங்கம் தான். நாம் ஒன்று சிந்திக்க வேண்டும். இந்த பிரதான வீதி, கண்டி வீதி, A9 வீதியில், அதாவது 2009ஆம் ஆண்டுக்கு முதல் எத்தனை சாராய கடைகள் இருந்தன? சாராய கடைகளை காண்பதே மிகவும் அரிது. ஆனால் இன்று எத்தனை கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றது? இதனால் எத்தனை விபத்துகள் நடக்கின்றது? இன்று கல்வி கற்றவர்கள், பாமரர்கள் எல்லோருமே இறந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இதற்குரிய அடிப்படையான காரணம் பல்கலைக்கழக ஆய்வுகள் 1.2 மில்லியன் பெண்களை தலைமைத்துவமான குடும்பங்கள் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வருகின்ற மகளிர் அமைச்சர்கள் பெண்களுக்கு உரிமை கொடுக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு வழியிலே போதைப் பொருளை வியாபாரம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அரசாங்கத்திற்கு அதிக வருமானத்தை ஈட்டித் தருவது இந்த போதைப் பொருளும் சாராயம். உண்மையாக ஒரு துணிவு இருந்தால், ஒரு அரசாங்கம் நேர்மை இருந்தால், உண்மையாக மக்கள் மீது கரிசனை இருந்தால், மக்கள் மீது ஒரு இரக்கம் இருந்தால், இரக்க உணர்வு இருந்தால் இந்த மதுபான கடைகளை மூட வேண்டும் அல்லது அதை படிப்படியாக குறைக்க வேண்டும். குறைத்தால் தான் இந்த சமூகம் ஒரு முன்னோக்கிய பாதையை செல்லலாம். இவ்வாறான கருத்தியலை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இந்த கருத்து உங்களுக்கு கூட சில கடினமாக இருக்கும். ஆனால் இந்த கருத்தை எதன் மூலமாக நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம்? நானும் இந்த பல்வேறுபட்ட அரசியல், சமூகம், கலாச்சாரம், பொருளாதாரம், இலக்கியம், ஆய்வு என்ற ரீதியிலே பல துறைகளிலே என்னுடைய பார்வையையும் செல்வாக்கையும் செலுத்தி இருக்கின்றேன். அதனூடாக பெற்ற அறிவு என்பது மிகவும் முக்கியமானது. நாம் எல்லோரும் அறிவுடையவர்களாக, அதாவது நாலேஜ் என்று சொல்லுவோம், அறிவுடையவர்களாக இருக்கின்றோமே ஒழிய விஸ்டம் என்று சொல்லப்படுகின்ற ஞானமுடையவர்களாக இல்லை. ஞானமுடையவர்களாக இருக்கின்றவர்கள் அப்துல் கலாமை போன்றோ அல்லது காமராஜரை போன்றோ ஆப்ரஹாம் லிங்கனை போன்றோ அல்லது பாரதியாரை போன்றோ தீர்க்க தரிசனமோடு சமூகத்திலே நடைபெறுகின்ற கருத்துக்களை யோசிப்பார். நாம் அறிவை எதற்காக பயன்படுத்துகின்றோம்? எங்களுடைய நாலேஜ், அதாவது அறிவு என்பது சமூகத்திற்கு பயன்பாடுடையதாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் சுய திறனில் தேர்ச்சியுடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த சுய திறனில் தேர்ச்சியுடையவர்களாக இருப்பதற்கு நாம் வாசிப்பில் ஈடுபட வேண்டும். வாசிப்பில் ஈடுபடுகின்ற வேளையிலே எவ்வாறான வாசிப்பை மேற்கொள்ள வேண்டும்? இங்கே உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நூல்கள் அனைத்துமே என்னால் வாசித்து முடிக்கப்பட்டது. என்னுடைய வீட்டில் ஒரு சிறிய ஒரு நூலகம் இருக்கின்றது. அந்த நூலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சத்துக்கு மேற்பட்ட பெறுமதியான நூல்கள் இருக்கின்றன. அந்த நூல்களிலே வாசித்த நீங்கள் இந்த நூல்களை பெற்றுக்கொள்வது என்பது மிக மிகவும் அரிது. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 75,000 ரூபாய் பெறுமதியான நூல்கள் என்பது இது ஒரு 75,000 என்று இது மதிக்க முடியாத அளவான நூல்கள். இந்த நூல்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். கருத்தியலிலே தெளிவு பெறுங்கள். தெளிவு பெறுகின்ற வேளையிலே, அதாவது தெய்வம் இருப்பதெங்கே, ஆடை ஆபரணங்கள் இல்லை. எங்களுடைய தெளிவான சிந்தனை, நாங்கள் கருத்தியலில் தெளிவு பெற வேண்டும். அந்த வகையில் கருத்தியலில் தெளிவு பெறுகின்ற போது வாசிக்கின்ற நாம் வாசிப்பதினூடாக பல்வேறுபட்ட சமூக விடயங்களை அறிந்து கொள்கின்றோம். உலகத்தினுடைய எங்களுடைய உலர் ரீதியாக நாம் ஒரு பண்பட்ட நிலைக்கு அடைகின்றோம். அதாவது பாருங்கள், நிலத்தை திரும்ப திரும்ப நாம் பண்படுத்துகின்ற போது, அதாவது கொத்துகின்ற போது அந்த நிலமானது பண்படுகின்றது. நாம் திரும்ப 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 வாசிக்கின்ற போது எங்களுடைய மனமும் எங்களுடைய அறிவும் பண்படுகின்றது. இதைத்தான் வள்ளுவர் சொல்லி இருக்கின்றார். எங்களுக்கு பிறப்பு முதல் வருகின்ற, அதாவது பிறந்தவுடன் வருகின்ற அறிவு இயற்கையான அறிவு. ஆனால் இவ்வாறான நூல்களினூடாகவும் இப்பொழுது நான் கதைத்துக் கொண்டிருக்கின்றேன் அல்லது இப்பொழுது நீங்கள் இந்த சூழலை அவதானித்துக் கொண்டிருக்கிறீர்கள், இதனூடாக வருகின்ற அறிவு செயற்கை அறிவு. அப்ப செயற்கை அறிவை நீங்கள் அதிகரித்துக் கொண்டு போகின்ற வேளையிலே உங்களுடைய இயற்கை அறிவானது அதிகரிக்கும். இங்கே சிறுவர்கள் இருக்கிறீர்கள். அந்த சிறுவர்கள் பாருங்கள், சிறுவர்களுக்கு நாம் எதை சொல்லிக் கொடுக்கின்றோம்? வாசிப்பு திறனை சொல்லிக் கொடுக்க வேண்டும். வாசிப்பதனூடாக சிறுவர்கள் எவ்வாறு நூல்களை வாசிக்கின்றார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். ஒன்று பாருங்கள், எங்களுடைய தமிழினுடைய தொன்மையை எடுத்து கூறுகின்ற சிறந்த நூல் என்று சொல்லப்படுகின்றது திருக்குறள். இந்த திருக்குறள் இன்று உலகம் போற்றும் அளவுக்கு இருக்கின்றது. இந்த திருக்குறளிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அறக்கருத்துக்களை முதலாவது குறளை பாருங்கள். முதலாவது குறளிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அறக்கருத்து முதல் இறுதி குறள் வரை சொல்லப்பட்டிருக்கின்ற அறக்கருத்துக்களை சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் ஒவ்வொரு வகையிலே எந்த காலத்திற்கும் பொருத்தமானதாக இருக்கும். போதைப் பொருள் தவிர்த்தல், கள்ளுண்ணாமை, பொய் கூறாமை என்று பல்வேறுபட்ட அறங்களை கூறியிருந்தால் முதலாவது குறளிலே அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பாருங்கள், இந்த எழுத்தினுடைய மகிமையிலே திருவள்ளுவரை நாம் அந்த சொல்லுகிற கருத்திலே திருவள்ளுவர் எந்த இடத்திலுமே கடவுள் பற்றி சொல்லவில்லை. திருக்குறளை நாம் வாசிக்க வேண்டும். திருக்குறளை வாசிப்பதனூடாக நாம் கல்லுண்ணாமை, உளனுண்ணாமை என்ற அடிப்படையிலே ஒரு தீர்க்க தரிசன பார்வையிலே செல்வோம். இந்த திருக்குறளை வாசிக்கின்ற பயனை நாம் மாணவர்களுக்கும் சிறுவர்களுக்கும் ஊக்குவிக்க வேண்டும். அந்த வகையிலே நூல்களை வாசிப்பதனூடாக பூரணமான தேர்ச்சி பெறலாம். நீங்கள் இப்பொழுது அதை விட அந்த நூல்களுடைய வாசிப்பினுடைய பயன்களை, நான் பெற்ற இன்பத்தை உங்களோடு நேரடியாக பகிர்ந்து கொள்கிறேன். நான் ஒரு சிறிய ஒரு கிராமம், மாங்குளம் என்ற கிராமத்தில் பிறந்து ஒரு விவசாய குடும்பத்தில் வளர்ந்தவன். இருந்தாலும் சர்வதேச ரீதியிலே எழுத்துத்துறையிலே பல்வேறுபட்ட சாதனைகளை செய்திருக்கின்றேன். அது என்னுடைய நண்பருக்கு தெரியும். கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்ட சிறுகதைகள், பல்வேறுபட்ட நாவல்கள், பல்வேறுபட்ட ஆய்வுகள். இதன் ஊடாக எங்களுடைய சமூகத்தினுடைய பிரச்சனைகளை நாம் வெளியே பதிவு செய்திருக்கின்றோம். பதிவு செய்வதன் ஊடாக நாம் ஒரு ஆத்ம திருப்தி அடைகிறோம். இப்ப இதிலே இன்றைய காலப்பகுதியிலே இந்த சமூகத்திற்கு பல்வேறுபட்ட இன்னல்கள் இருக்கலாம். இங்கே இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சிக்கலில் வந்திருக்கலாம். ஆனால் இந்த சிக்கலை தெளிவுபடுத்துகின்ற வகையிலே வாசிப்பென்பது மிகவும் துணை புரிகின்றது. வாசிக்கின்ற வேளையிலே, அதாவது ஒரு நூலகம் திறக்கப்படுகின்ற போது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகின்றது. இன்று இளைஞர்கள் வாசிப்பு தன்மை இல்லாமையால் அவர்களுடைய கற்பனா சக்தி, சிந்திக்கின்ற திறன், ஞாபக சக்தி, மனனம் செய்யும் திறன் எல்லாமே குறைந்து போகின்றது. அறஞ்செய்ய விரும்பு என்று ஔவையார் கூறியது. ஆனால் இன்று நாம் பாடசாலையிலே பிள்ளைகளுக்கு அதை ஒரு பரீட்சை நோக்கம் மட்டுமே படிப்பிக்கின்றோம். பரீட்சை நோக்கத்திலே, ஆனால் அந்த பிள்ளை அறம் செய்வதில்லை. சில வேளையிலே நீங்கள் சிந்தித்து பாருங்கள், கிராமப்புற பாடசாலைகளுக்கு சென்றால் அங்கே ஒரு பிள்ளை சாப்பாடு கொண்டு வரும், இன்னும் ஒரு பிள்ளை சாப்பாடு கொண்டு வராது. அந்த பிள்ளைக்கு நாம் உணவு கொண்டு வந்த பிள்ளைக்கு அந்த அறத்தை வலியுறுத்தி இருந்தால் அந்த பகிர்ந்து உண்ணும். ஆனால் அங்கே அறம் என்றது அறஞ்செய்ய விரும்பு என்ற அந்த அடிப்படையிலே சொல்லி வளர்க்கப்பட்டது. இதை நாம் சொல்வதனூடாகவும் கருத்தியல் ரீதியாகவும் இந்த வாசிப்பினூடாக பெற்றுக் கொள்ளலாம். வாசிப்பின் ஊடாக நாங்கள் பண்படைகின்றோம், உயர்வடைகின்றோம். ஆகவே நாம் நூல்களை வாசிக்க வேண்டும். தொடர்ச்சியாக வெவ்வேறு நூல்கள் இருக்கின்றன, அவற்றை நீங்கள் வாசித்து பாருங்கள். இந்த வாசிப்பு பயன்கள் இவ்வாறு செல்ல நீங்கள் வாழ்க்கையிலே மூன்று விடயங்களை கடைபிடிக்க வேண்டும். அது கட்டாயமாக எல்லோரும் நீங்கள் கடைபிடித்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாகும். அந்த மூன்று விடயங்களிலே, அதாவது நாங்கள் அதை மூன்று ஊனாக்கள் என்று சொல்லிக் கொள்ளலாம். முதலாவது விடயம் உறக்கம். நாம் தகுந்த உறக்கம் கொள்ளுதல் வேண்டும். 6 தொடக்கம் 7 மணித்தியாலங்கள் உறங்க வேண்டும். உறக்கமின்மையால் நாம் ஒரு முயற்சியை செய்கின்றோம், எங்களுக்கு சலிப்பு தட்டுகின்ற வழியிலே நாம் உறங்க வேண்டும், நித்திரைக்கு செல்ல வேண்டும். சரியான நித்திரை இல்லை என்றால் நாம் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியாது, கடைசி மட்டும் வெற்றி பெற முடியாது. ஆகவே உறக்கம் சிறந்த ஒரு வழியாக இருக்கிறது. இரண்டாவது உணவு. உணவு பழக்க வழக்கங்களிலே சரியான வழியை நாம் பின்பற்ற வேண்டும். இந்த நவராத்திரி காலத்திலே அல்லது ஏனைய காலங்களிலே பல்வேறுபட்ட விரதங்களை அனுஷ்டிக்கின்றார்கள். இப்பொழுது சிறப்பாக சொல்லுகின்றேன், இந்த நவராத்திரி காலத்தை முன்னிட்டு இந்த 10, 11 நாட்களும் இரவில் பழங்கள் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில் உண்டு வந்தேன். அதன் அடிப்படையில் தான் இந்த முறையில் நான் இதை பின்பற்றினேன். அப்ப இதன் ஊடாக நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால், எங்களுடைய சிந்தனை தெளிவை, எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை, எங்களுடைய கருத்தியலை நாங்கள் பாருங்கள், ஏதாவது எங்களுக்கு ஒரு இழப்பு வந்துவிட்டால் நாங்கள் அதோடு உடைந்து விடுவோம். அப்ப இழப்பு வந்த போது நாங்கள் உடையாத வகையிலே எங்களுடைய மனதை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த மனதை பலப்படுத்திக் கொள்வதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? உறக்கம், அடுத்து உணவு. இந்த உறக்கத்தையும் உணவையும் சரியாக கடைபிடித்து மூன்றாவது உணா என்று சொல்லப்படுகிறது உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சியை நாம் சரியாக செய்ய வேண்டும். அதாவது எங்களுடைய வாழ்வியலோடு சேர்த்து இந்த உடற்பயிற்சியை செய்ய வேண்டும். சிலர் உடற்பயிற்சி என்று மைதானத்திலே சென்று ஓட்ட போட்டி ஏனைய போட்டிகளை வைக்கிறார். அல்லது உங்களுடைய வாழ்க்கையோடு சேர்த்து நீங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் வேலைக்கு செல்லும் தளம் ஒரு அருகில் இருந்தால் அதில் மிதிவண்டியினூடாகவோ அல்லது உங்களுடைய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். ஆகவே வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கு இந்த மூன்று ஊனாக்களை, அதாவது உறக்கம், உணவு, உடற்பயிற்சி, இந்த மூன்றையும் சரியாக செய்தால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இந்த மூன்றையும் சரியாக செய்கின்ற வழியிலே நீங்கள் என்ன நோக்கத்தை அடைந்திருக்கின்றீர்கள், எது என்னால் முடியுமா, என்னால் இயலாது என்ற தன்மையிலே நீங்கள் கொள்ளக்கூடாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் எதிர்மறையான சிந்தனையோடு இருக்கக்கூடாது. என்னால் இயலும். பாரதியை பாருங்கள், பாரதியினுடைய கவிதை, பாரதியினுடைய காலத்திலே கவிதை துறையிலே மிகவும் பிரசித்தி பெற்றது. பாரதியார் இருக்கின்ற காலத்திலே அவர்களை அடித்து துரத்தினார், வீதி வீதியாக அவரை அழைத்து துரத்தினார்கள். ஆனால் அவர் பாரதியினுடைய ஒரே ஒரு ஆசை இருந்தது, தான் வாழ்கின்ற வேளையிலே தான் இறப்பதற்கு முன்னர் தன்னுடைய கவிதைகள் முழுவதையும் தொகுத்து ஒரு நூலாக வெளியிட வேண்டும், எப்படியானாலும் செய்வேன், இதை செய்து முடிப்பேன் என்று இருந்தார். ஆனால் பாரதியினுடைய அந்த ஆசை நிறைவேறாமல் இறுதியிலே பாரதியார் இறந்து போனார். இன்று பாருங்கள், இந்தியாவினுடைய தேச உடைமையாக்கப்பட்டு எல்லா இடங்களிலுமே பாரதியினுடைய கவிதைகள் தொகுக்கப்பட்டு எந்த மூலைகளிலும் முடுக்குகளிலும் பாரதியினுடைய கவிதைகள் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் எதிர்மறையான சிந்தனை இல்லாமல் இந்த இலக்கை நான் அடைவேன், இந்த இலக்கினூடாக இந்த சமூகத்தினுடைய பயன்பாட்டுத்தக்க வகையிலே சுய திறனியலிலே விருத்தி அடைவேன் என்ற அடிப்படையிலே மூன்று ஊனாக்களையும் கடைபிடித்து வாசிப்பினூடாக உங்களுடைய அறிவை வளர்த்து வாழ்க்கையிலே மேலும் மேலும் முன்னேறுமாறு கேட்டு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்கும் இந்த பாரதி சனசமூக நிலையத்திற்கு என்னுடைய சொந்த நிதியின் பங்களிப்பிலே இந்த 100 புத்தகங்களை வழங்கியதூடாக ஒரு எதிர்காலத்திலே தீர்க்க தரிசனமான சிந்தனையை உடையவர்களும் சரியான நேரிய கருத்துக்களை உடையவர்களும் இந்த போதைப் பொருளை ஒழிக்கின்றோம், போதைப் பொருளை ஒழிக்கின்றோம், பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழிக்கின்றோம், சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழிக்கின்றோம் என்று மேடைகளிலே முழக்கிக் கொண்டு அரசியல் லாபங்களுக்காக அரசியல் சாக்கடைகளாக தெரியாமல் தீர்க்கமான நிதர்சனமான கருத்தோடு நாம் வாழ வேண்டும். இறுதியாக ஒன்றை சொல்கின்றேன். போதை. போதை என்றால் என்ன? அதற்குரிய தமிழிலே வரைவிலக்கணம் ஒன்று இருக்கிறது, எங்களை மறந்து செயல்படுதல். ஆனால் அதே போல்தான் ஒரு அரசியலில் ஈடுபடுதலும் ஒரு போதைதான். ஏன் என்று சொன்னால் பாருங்கள், மேடையிலே இருக்கின்றவர்கள் தங்களை மறந்து ஆ ஊ ஆ என்று சொல்லி ஏதோ எல்லாம் வந்த வகையிலே கதைக்கிறார்கள். பிறகு வந்து விட்டவுடன் மறந்து போய்வார்கள். எது தங்களை மறக்கின்றார்களோ அதுதான் போதை. அந்த போதையில் இருந்து நாம் விடுபட வேண்டும். அந்த போதையில் இருந்து விடுபட்டு சரியான கருத்துக்களை தெரிய வேண்டும் என்றால் நாம் இவ்வாறான நூல்களை வாசிக்க வேண்டும். வாசிப்பதனூடாக தெளிவு பெறலாம். ஒரு லாப நோக்கு கருதி நாம் செயற்படாமல் சமூக அக்கறையும் சமூக மாற்றமும் நிதர்சனமான வழியின் அடிப்படையிலே நாம் போதை என்று குறிப்பிடுகின்றோம். எதுவென்று நாம் அதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களை மறந்த நிலை, அந்த மறந்த நிலையில் இருக்கின்றவர்கள் இன்று பலர். எங்களுக்கு அதிகமானால் நித்திரை, அதிகமானால் நித்திரையும் ஒரு போதைதான். ஆனால் வாசிப்பு மட்டும் அதிகமானால் போதையாக. ஏன் என்று சொன்னால் வாசிக்கின்ற வேளையிலே நாம் பரந்த அளவிலே வாசிக்க வேண்டும். பரந்த அளவிலே வாசிக்கின்ற வேளையிலே அரசியல் சார்ந்த நூல்களை வாசிக்க வேண்டும், சமூகம் சார்ந்த நூல்களை வாசிக்க வேண்டும், சமயம் சார்ந்த நூல்களை வாசிக்க வேண்டும், காதல் சார்ந்த நூல்களை வாசிக்க வேண்டும், வீரம் சார்ந்த நூல்களை வாசிக்க வேண்டும், மொழிபெயர்ப்பு நூல்களை வாசிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பல்வேறுபட்ட இலக்கியங்களை வாசிக்கின்ற வேளையிலே எங்களுக்கு ஒரு தீர்க்கமான நேரிய ஒரு வழிமுறை. அந்த வகையிலே நாம் போதை என்ற அடிப்படையிலே எங்களை மறந்து செயற்படாமல், மேடைகளிலே போதை என்ற அடிப்படையிலே நாம் கருத்துக்களை வீசாமல், கருத்துக்களை மக்களுக்கு பரப்பாமல், மக்களை நல்வழிப்படுத்தி அவர்கள் எதிர்காலத்திலே ஒரு சிறந்த சிந்தனை அடிப்படையிலே சமூகத்தினுடைய சிந்தனை சிற்பிகளாக உருவாக வேண்டும். அந்த வகையிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்தியாவினுடைய ஜனாதிபதியாகவும் விஞ்ஞானியாகவும் இருந்தவர் யார்?
அப்துல் கலாம். அப்துல் கலாம் பாருங்கள், நினைத்திருந்தால் அவர் கப்பலையே, ஒரு கப்பல் அல்லது ஏரோப்ளேன் இந்தியாவுடைய அரவாசி பகுதியை தான் சொந்தமாக வாங்கியிருக்கலாம். அவர் உண்மையான வாசிப்பின் மூலம் தன்னுடைய கல்வி அறிவிலே தெளிவு ஏற்பட்டதினால் அவர் இறக்கும் போது அவரிடம் ஒரு பழைய ரேடியோ, ஒரு கொஞ்சம் புத்தகங்கள், 1 லட்சம் ரூபாய்க்குரிய சாமான்கள் இருந்தது. இதுதான் உண்மையான தெளிவு, வாசிப்பு தெளிவு. இதுதான் நான் முன்னர் குறிப்பிட்டது போல் அந்த அறிவு, knowledge, ஞானம், wisdom. அறிவுக்கும் ஞானத்துக்கும் இடையிலான வேறுபாட்டை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று படித்து நாம் வைத்தியர்களாக வரலாம், ஆசிரியர்களாக வரலாம், விஞ்ஞானிகளாக வரலாம், கண்டுபிடிப்பாளர்களாக வரலாம், பெரிய அரசியல்வாதிகளாக வரலாம். ஆனால் இன்று நீதிமன்றங்களிலே சென்று பாருங்கள், எத்தனை விவாகரத்து வழக்குகள் இருக்கின்றன. அந்த விவாகரத்து வழக்கிலே கல்வி கற்ற சமூகத்தை சேர்ந்த ஆசிரியர்கள், முகாமைத்துவ உதவியாளர்கள் என்று பலர் இருக்கின்றார்கள். அப்ப இதற்குரிய காரணம் என்ன? நாம் கல்வியை எதற்காக கற்கின்றோம்? வாழ்வதற்காக கற்கின்றோம். ஆனால் இன்று நாம் மாறிவிட்டோம், கல்வி கற்பதற்காக வாழ்கின்றோம். ஆகவே நாம் இந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு போகின்ற வழியிலே நீடி கருத்தை கதைத்துக் கொண்டு போகலாம். நேரம் கருதி நீங்கள் இந்த நூல்களை வாசியுங்கள். அது வாசிக்கின்ற வழியிலே இது சம்பந்தமான நிதர்சனமான சமூக முரண்பாடு இல்லாத உங்களது வாழ்க்கையிலே தெளிவு ரீதியான கருத்தை நாம் பெறுவதற்கு தொடர்ந்து கலந்துரையாடுவோம். தொடர்ந்து என்னுடைய பங்களிப்பு என்னுடைய நண்பர் சிவானந்தன் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப இந்த நூல்களை வழங்கியிருக்கின்றேன். தொடர்ந்து இன்னும் ஏனைய நூல்களை வெளிநாடுகளிலும் நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் ஊடாகவும் பெற்று இந்த நூல்களை வழங்குவேன் என்று கூறி இனிது எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.